அதிமுகவின் வங்கிக் கணக்கை முடக்கி வைக்க கோரி அதிமுக பொருளாளரும் முதல்வருமான ஓ பன்னீர்செல்வம் அனுப்பியுள்ள கடிதம் குறித்து பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். சசிகலாவிற்கு எதிராக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அமைதி புரட்சியை அரங்கேற்றியுள்ளார். அது தற்போது நாலாபுறமும் வெடிக்க துவங்கியுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு குவிந்து வருகிறது. இந்த நிலையில் அதிமுகவின் வங்கிக் கணக்கை முடக்கி வைக்க கோரி மயிலாப்பூரில் உள்ள பேங்க் ஆஃப் இந்தியா கிளை மேலாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். அதிமுகவின் பொருளாளர் என்ற முறையில் இந்த கடிதத்தை அவர் அனுப்பியுள்ளார். தனது உத்தரவு இல்லாமல் கணக்கை இயக்கக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த கோரிக்கை குறித்து தற்போது வங்கி அதிகாரிகள் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். முதல்வரின் கோரிக்கையை ஏற்று வங்கிக் கணக்கை முடக்கி வைக்கும் முடிவுக்கு அவர்கள் வரக்கூடும் என்று தெரிகிறது. அப்படி நடந்தால் இந்த வங்கிக் கணக்கில் இருந்து ஒரு பைசாவை கூட ஓ பன்னீர்செல்வத்திற்கு தெரியாமல் எடுக்க முடியாது. அதிமுக ஸ்தம்பித்து போகும். குறிப்பாக தற்போது ரிசார்ட் உள்ளிட்ட இடங்களில் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ள அதிமுக எம்எல்ஏக்களுக்கான செலவுக்கு வங்கியிலிருந்து 5 பைசா கூட எடுக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.